பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அசலுல் முபுததயி ஐயக்கூன மாரிஃபத்தன். முபுததா வந்துமா எப்பவுமே மாரிஃபாவா தான் இருக்கணும். முபுததா எப்படிமா இருக்கணும்? மாரிஃபாவா இருக்கணும். ஹபர் வந்து நக்கிராவாகி இருக்கணும். பாருங்க, அசலுல் முபுததையி முபுததாவுடைய பூர்வீகமாகிறது ஐயக்கோன அது ஆகியிருக்க வேண்டும். மாரிஃபத்தன் எப்படி ஆகியிருக்க வேண்டும்?
ஆரி
மாரிஃபாவாக இருக்க வேண்டும். ஏமா தெரிஞ்ச ஒன்றை கொண்டுதான் தெரியாத ஒன்றை நாம் அறிமுகப்படுத்த முடியும். அப்படித்தானம்மா? தெரியாத ஒன்றை கொண்டு தெரிஞ்ச ஒன்றை நாம் அறிமுகப்படுத்த முடியுமா? அப்படி முடியாதுமா. நான் சொல்றேன் பாருங்க, அசலில் முபுததையி முபுததாவுடைய பூர்வீகமாகிறது ஐயக்கோன அது ஆகியிருக்க வேண்டும். மாரிஃபத்தன் மாரிஃபாவாக இருக்க வேண்டும். அசலுல் ஹபரி ஹபருடைய பூர்வீகமாகிறது ஐயக்கோன நக்கிரத்தன் அது எப்படி இருக்க வேண்டும்? நக்கிராவாக இருக்க வேண்டும். அது மாதிரி உலகத்துல எல்லாவற்றிற்கும் ஒரு பூர்வீகம் இருக்கு. அந்த மாதிரிதான் முபுததாவுடைய பூர்வீகமாகிறது ஐயக்கோண மாரிஃபத்தன் அது மாரிஃபாவாக இருக்க வேண்டும். அசலுல் ஹபரி ஹபருடைய பூர்வீகமாகிறது ஐயக்கோண நக்கிரத்தன் அது எப்படி இருக்கணும்?
நக்கீரா.
நக்கிராவா இருக்கணும். அப்போ முபுததா மாரிஃபாவாக இருக்க வேண்டும், ஹபர் வந்து நக்கிராவாக என்ன செய்யணும்?
அவர்
இருக்க வேண்டும். இது வரைக்கும் நம்ம படிச்ச முபுததா ஹபர் எல்லாமே அப்படிதான் இருந்துச்சு. இங்க பாருங்க, பிஸ்மில்லா வர ஜைதுன் நாயிமுன். இப்ப ரெண்டா பிரிச்சிருவோம். இது வந்து என்னமா? முபுததா. இது என்னது? ஹபர். ஜெயிது வந்து என்னமா? மாரிஃபாவா நிக்கிறாவா?
மாரிஃபா.
ஏன்னா ஜெயிதை மட்டும்தான் எடுக்கும், அப்படிதானே?
ஆமா.
அது மாரிஃபா. நாயிமுன் என்ன சொல்லணும்? அப்போ நக்கிறா.
நக்கீரா.
ஏன் நக்கிறான்னு சொல்றீங்க? யார் யாரு தூங்குறானோ அவனுக்கெல்லாம் நாயும் நம்ம என்ன செய்வோம்?
தூங்கக்கூடியவன் சொல்றோம். யாரு சொல்லுவோம்.
இதே வந்து நீங்கள உங்கள ஒரு ஆள் தூங்குனா அந்த பேரு நாயிமன். நீங்க பெண்பால் நாயிமன்.
ஆ.
அப்ப நாயிமன் என்பது ஒருத்தரை மட்டும் குறிக்காது.
எல்லா
இப்ப நான் தூங்குனா எனக்கு பேரு நாயிம். அது மாதிரி ஒரு ஆண் தூங்குனாருன்னா அவருக்கு பேர் என்ன பேரு? நாயிம். ஆனா ஜெய்துன் யாருக்கு பேர் வச்சிருக்குதோ அவரை மட்டும்தான் ஜெய்துங்கிறது என்ன செய்யும்? எடுக்கும். அப்ப முபுததா வந்து எப்படி இருக்குது? இப்போ மாரிஃபாவா இருக்கு. கபர் எப்படிமா இருக்குது? நக்கிராவா இருக்கு.
நக்கீராவா.
ஏமா மாரிஃபாவுடைய வகைகள் பல இருக்கு. இங்க பாருங்க, அர்ரஜுலு இது என்னமா? ஏமா ரஜுலுக்கு நக்கீரா விளங்குதா? உலகத்துல உள்ள எல்லா ஆண்களையும் எடுத்துக்கிறோம். இப்ப அல் போட்டா அப்படின்னா நம்ம யாரை சுட்டி காட்டுறோமோ அவரை மட்டும் தான் என்ன செய்யும்?
ரஜினி மாரி மாரிஃபா.
எடுக்கும். அப்ப அலிஃப்லா மாரிஃபான்னு சொல்லுவாங்க. இப்ப அர்ரஜுலு இது முபுததா, ஏன்னா அது மாரிஃபாவா இருக்கு. விளங்குதா? அர்ரஜுலு நாயிமுன்.
அந்த ஆண். இப்ப அல்லுக்கு வந்து என்ன செய்யணும்? அந்தன் சேர்த்துக்கணும். அந்த ஆண் தூங்குகிறான். அப்ப அந்த மாரிஃபா வார்த்தை என்ன செய்யுது? இருக்கு. அடுத்து பாருங்க, குலாம் அப்படின்னா சிறு அடிமைன்னு அர்த்தம். இது நக்கிராவா மாரிஃபாவா? இப்ப குலாம் என்னமா? இப்ப உலகத்துல எத்தனை அடிமைகள் இருக்கிறாங்க? அப்ப இது என்னது? நக்கீரா. இப்ப பாருங்க, குலாமும் ஜெய்தீன் அப்படிங்கிற இப்ப என்ன சொல்லுங்க? அப்போ மாரிஃபா. ஏன்? ஜெய்துடைய அடிமை அப்படின்னா அப்ப மற்ற யாருடைய அடிமை என்ன செய்யாது? எடுக்காது. இதுக்கு பேர் இலாபத்து மாரிஃபான்னு சொல்லுவாங்க. பாருங்க, குலாம் முபுதா முலாஃபு ஜெய்தின் என்னதுமா? முலாஃபு இலைஹி. முலாஃபு முலாஃபு இலைஹி வர்றதுனால இதுக்கு பேர் என்ன செய்வாங்க? இலாபத்து மாரிஃபா. இலாபத்து மாரிஃபா என்ன செய்வாங்கம்மா? சொல்லுவாங்க. அப்ப இது ஒரு மாரிஃபா வாங்கிட்டு குலாமு ஜெய்துங்கிறது மாரிஃபா. பாருங்க, குலாமு ஜெய்தின் காயிமுன், இது நக்கீரா, நிற்கின்றான். அப்போ முபததா வந்து மாரிஃபாவாக இருக்க வேண்டும். இது வந்து அலம் மாரிஃபா. அலம்னா என்னமா இருக்கும்? ஒரு ஆளை குறிக்கும் நம்ம படிச்சிருக்கோம்லமா? உமரு. உமர் வந்து கைரமுன் சிரிப்புன்னு சொன்னா ஏன்? ஆமீர்ல இருந்து திரும்பி இருக்கு. அது ஒரு காரணம் வந்துச்சாமா? ரெண்டாவது உமர் யாரை எடுக்கும்? மாரிஃபா, அலம் மாரிஃபா. இப்ப ரெண்டு வரதுனால இது பிறகு நம்ம என்ன செஞ்சோம்? கைரமுன் செழிப்புன்னு சொன்னோம். அப்ப அந்த மாரிஃபா வந்து ஒன்று அலம் மாரிஃபாவாக இருக்கலாம், இலாபத்து மாரிஃபாவா இருக்கலாம், அல்லது அலிஃப்லாமை கொண்டுள்ள மாரிஃபாவாக இருக்கலாம். அடுத்து பாருங்க, ரஜுலுன் ஆலிமுன். நீங்க என்னமா அர்த்தம்? ஆலிமான ஒரு ஆண். இது வந்து இப்ப மாரிஃபாவா ஆயிட்டு. இப்ப ரஜுலுன் அப்படின்னு சொன்னா அவர் வந்து ஆலிமாவும் இருக்கலாம், அல்லது ஜாகிலா இருக்கலாம். ஆலிம்னா அறிஞன், ஜாகில்னா என்ன அர்த்தம்? மடையன் அர்த்தம், மடையன். அப்ப ரஜுல் மட்டும் சொல்லும் பொழுது அது ஆலிம்களையும் எடுத்துக்கிறோம், ஜாகில்களையும் என்ன செய்யும்? எடுத்துக்கிறோம். ஆனா ரஜுலுன் ஆலிமுன்னு சொல்லும் பொழுது யாரை எடுக்காது? இப்போ ஜாகில் எடுக்காது. அப்ப யாரை தான் குறிக்கும்? இப்போ ஆலிமை தான் குறிக்கும். அப்ப ஒரு மாரிஃபா வந்துருச்சா? இப்போ ஏம்மா, வெறும் ரஜுல் சொல்லும் போதுமா ஆலிமையும் எடுக்கும், ஜாகிலும் எடுக்கும். இப்ப ஆலிம்ங்கிற சிஃபத்தை நம்ம போட்ட பின்னால இப்ப யாரை மட்டும் தான் எடுக்கும்?
ஆலிம்
ஆலிமை மட்டும் எடுக்கும், யாரும் எடுக்காது.
ஜாப்
இப்போ ஒரு குறிப்பு கிடைச்சுச்சா நம்மளுக்கு?
ஆ
அப்ப ரஜுலுன் ஆலிமுன், ஆலிமான அந்த ஆணாகிறவன் காயிமுன் என்ன செய்யறாரு? நிற்கின்றார். அப்போ இது பாருங்க, முபததா மௌசூஃபு ஆலிமன் என்னமா சிஃபத்து, காய்மன் வந்து ஹபர். அப்போ சிஃபத்தை கொண்டும் இந்த மாரிஃபா என்ன செய்யலாம், ஏற்படலாம் அப்படின்னு சொல்ற. கிதாப்ல பாருங்கம்மா, அசலு முபுததை ஐயகோண மாரிஃபத்தன், முபுததாவுடைய பூர்வீகமாகிறது ஐயகோண மாரிஃபத்தன், அது மாரிஃபாவாக இருக்க வேண்டும். அசலுல் ஹபரி, ஹபருடைய பூர்வீகமாகிறது ஐயக்கோண நக்கிரத்தன், அது நக்கிராவாக இருக்க வேண்டும் அப்படின்ட்டார். இப்ப அடுத்து பாருங்க, வன் நக்கிரத்து நக்கிராவாகிறது இதா துஹுசிசத் குறிப்பாக்கப்பட்டால், தஹஸ்ஸஸ அப்படின்னா குறிப்பாக்கினான், குறிப்பாக்கினான். வன் நக்கிரத்து இதா துஹுசிசத் பி வஜிஹின் பி வஸ்ஃபின், ஒரு நக்கிராவாகிறது ஒரு வஸ்ஃபை கொண்டு குறிப்பாக்கப்பட்டால். இங்க பாருங்கம்மா, ஒரு நக்கிரா, நக்கிராவுக்கு ஒரு உதாரணம் வந்து இங்க பாருங்க, இம்ராத்துன். இம்ராத்துன் என்ன அர்த்தம்? பெண். இது வந்து நக்கிரா. ஏன்னா உலகத்துல எத்தனை பெண்கள் இருக்கிறாங்களோ அத்துணை பெண்களை என்ன செஞ்சுக்கிறோம், ஏற்றுக்கொள்ளும். எனவே இது முபுததாவாக வரக்கூடாது. நக்கிரா வந்து மாரிபாவா தான் இருக்கணும். நக்கிரா எப்படி வரக்கூடாது? முபுததாவாக வரக்கூடாது. இப்ப நான் சொல்றேன் இம்ராத்துன் ஆலிமத்துன். இப்ப என்ன அர்த்தம்? ஆலிமாவாக இருக்கக்கூடிய பெண்ணாகிறவள். இந்த நக்கிராவை வந்து சிஃபத்தை கொண்டு நாம குறிப்பாக்கிட்டோம். நல்லா கவனிச்சு பாருங்கம்மா, ஆலிமத்துன் அப்படின்னா இம்ராத்துன் அப்படின்னா அவங்க ஒண்ணு ஆலிமாவா இருக்கலாம், அல்லது ஜாகிலாவா இருக்கலாம், ஒரு அறிஞனான பெண்ணாக இருக்கலாம், அல்லது மட்டாத்தனமான பெண்ணா இருக்கலாம். இம்ராத்துங்கிறது அதுதான் அர்த்தம். இப்ப ஆலிமத்துன்னு சொன்ன பிறகு யாரு போயிருவா? அப்ப சிஃபத்தை கொண்டு இந்த நக்கீராவை நாம குறிப்பாக்கி விட்டோம். விளங்காமா? இந்த சிஃபத்தை கொண்டு ரெண்டு அர்த்தத்துக்கும் சாத்தியமான ஒரு வார்த்தைய இப்போ ஒரு அர்த்தத்துக்கு மட்டும் நாம என்ன செஞ்சிட்டோம், குறிப்பாக்கி விட்டோம். எதை கொண்டு? ஆலிமத்துன் அப்படிங்கிற சிஃபத்தை கொண்டு. இப்ப இது வந்து நக்கீராவாக இருந்தாலும் எப்படி வரலாம்? முபுததாவாக வருவது போதும். பாருங்க, இம்ராத்துன் ஆலிமத்துன், ஆலிமாவான பெண்ணாகிறவள் நாயிமத்துன்.
தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க மறுசால. அப்படியா சொல்லலாமா சொல்லக்கூடாதுமா? இது வந்து ஹபர். இது பெண்பாலா இருக்க போய் தான் ஆலிமத்துன்னு போடுறோம். முப்ததா பெண்பாலா இருக்க போய் தான் ஹபர்ல என்ன வருதுமா? தாவு பாருங்க. வன் நக்கீரத்து, நக்கீரா வந்து முபததாவாக வரக்கூடாது. ஆனா ஒரு சிஃபத்தை கொண்டு அதை குறிப்பாக்கப்பட்டு விட்டால் இப்ப என்ன செய்யலாம்? அந்த நக்கீரா வந்து என்ன செய்யலாம்? முபததாவாக வருவது கூடும். அதான் வன் நக்கீரத்து இதா துஹுஸ்ஸிசத் பி வஸ்ஃபின், ஒரு வஸ்ஃபை கொண்டு, வஸ்ஃபனா என்ன அர்த்தம்? வர்ணித்தல். ஆலிமான பெண் அப்படின்னு நம்ம என்ன செய்யறோமா? இந்த பெண்ணை நம்ம வர்ணிக்கிறோம். வஸ்ஃபை கொண்டு குறிப்பாக்கப்பட்டால் ஜாச கூடும். எது கூடும்? அன்தக. இந்த தக்காவு கீழே வந்து நக்கீரான்னு போட்டுக்குங்கம்மா. அந்த நக்கீரா வருவது கூடும். தக்கானா வரும் அர்த்தம். வருவது கூடும். எப்படி வருவது கூடும்? முபுததா முபுததாவாக வருவது கூடும். ஏமா வெறும் இம்ராத்து தான் முபுததாவாக என்ன செய்யக்கூடாது? வரக்கூடாது. அதை ஒரு சிஃபத்தை கொண்டு வர்ணிக்கப்பட்டு விட்டால் இப்ப என்ன செஞ்சிடலாம்? முபுததாவாக வரலாம். அல்லாஹ் வந்து குர்ஆன்ல என்ன சொல்றான் பாருங்க. வலா அபுதுன் வலா அபுதுன் முஃமினுன் ஹைருன் மின் முஷ்ரிக். இங்க பாருங்கம்மா, அபுதுங்கிற வார்த்தை என்ன அர்த்தம்? அடிமைன்னு அர்த்தம். அடிமைனா உலகத்துல எத்தனை அடிமை இருக்கிறான்? அப்ப இது வந்து நக்கீரா, விளங்குதா? ஆனா நக்கீரா வந்து இங்க முபுததாவா வந்திருக்குது. ஏன் வந்திருக்கு அப்படின்னா, அந்த அடிமை வந்து முஸ்லீமா இருக்கலாம், அல்லது முஸ்லீம் அல்லாத ஹிந்துவாக கிறிஸ்தவனாக என்ன செய்யலாம், இருக்கலாம். ஆனா மூமின் என்ற சிஃபத்தை கொண்டு இப்ப யாரெல்லாம் பேர் தான்? ஹிந்து பேர் தாங்க, கிறிஸ்தவ பேர் தாங்க, யாரு மட்டும்தான் இருப்பாங்க? இப்போ முஸ்லீம் மட்டும்தான், மூமின் மட்டும்தான் இருப்பாங்க. அப்ப மூமினான ஒரு அடிமையாகிறவன் இப்ப நக்கீராவாக இருந்தாலும் சிஃபத்தை கொண்டு இதுக்கு ஒரு குறிப்பு கிடைச்சிது. முஸ்லீம் அல்லாத அடிமை அல்ல. யார்? எந்த அடிமை தான்? மூமினான முஸ்லீமான அடிமை. அப்ப முஸ்லிமான அடிமையாகிறவன் ஹைருன், அவன் சிறந்ததா சிறந்தவனாக இருக்கும். மின் முஷ்ரிக்கு, யாரை விட? முஷ்ரிக்கை விட. அதுதான் அந்த ஆயத்துல என்ன சொல்றான் அப்படின்னாமா, இஸ்லாமிய பெண்கள் வந்து நீங்க என்ன செய்றாங்கம்மா, முஸ்லீம் அல்லாத இளைஞர்களை திருமணம் செய்றாங்க தெரியுமா? செய்றாங்கல்லம்மா. பணத்தை பார்த்து, அவருடைய அழகை பார்த்து, புற அழகை பார்த்து, உள்ளத்துல வந்து அழகு இல்லை, ஈமான் இல்ல, குஃப்ரு இருக்குது. ஆனா புற அழகு என்னது? வெள்ளையா இருப்பான், அழகா இருப்பான், ஆனாவனா கூட தெரியாது.
அந்த மாதிரி ஆளுகளை அடிச்சிருது விரும்புறது. அப்படி இருக்கக்கூடாது. அதான் அல்லாஹ் சொல்றான், ஒரு ஒரு அடிமை, ஒரு மூமின் வந்து அடிமையா தான் இருக்கிறான். ஆனா அவன்கிட்ட என்ன இருக்குது? ஈமான் இருக்கு. அதான் அல்லாஹ் சொல்றான், மூமினான அடிமையாகிறவன் முஷ்ரிக்கை விட சிறந்தவனாக இருக்கும். அப்ப முஷ்ரிக் வந்து பணக்காரனா இருக்கட்டும், அழகா இருக்கட்டும், பெரிய அந்தஸ்துல இருக்கட்டும், அதை நம்ம பார்க்கவே கூடாது. ஏழையான ஒரு அடிமை மூமினா இருக்கிறானா அவன் தான் யாரு? சிறந்தவனாக இருக்கும். அப்ப வல அபுதுன் மூமினுன், மூமினான அடிமையாகிறவன். அபுதுங்கிற வார்த்தை நக்கிறாதான், ஆனா சிபத்தை கொண்டு அது குறிப்பாக்கப்பட்டு விட்டது. என்ன குறிப்பு? அவர் முஸ்லீம் அல்லாத ஹிந்து அல்ல, கிறிஸ்தவன் அல்ல. மூமினான அடிமையாகிறவன் முஷ்ரிக்கா முஷ்ரிக்கை விட அவன் சிறந்தவனாக இருக்கும். இப்ப பாருங்க, அபுதுன் முப்ததா மௌசூஃபு, மூமினின் சிபத்து, ஹைருன் ஹபரு, மின்ன என்னதுமா ஜாரு, ஆ இது என்னது மஜ்ரூர். ஜாரு வந்தனால கிரைண்டர்ன்றாங்க, மஜ்ரூர். பாருங்க, வன்னக்கீரத்து நக்கீராவாகிறது. இதா துஹுஸ்ஸிசத் பி வஸ்ஃபின், ஒரு வஸ்ஃபை கொண்டு அதை குறிப்பாக்கப்பட்டால். ஒரு நக்கீரா வந்து எல்லாவற்றையும் எடுத்துக்கிறோம், முஸ்லிமான அடிமை, முஸ்லீம் அல்லாத அடிமை என்பதெல்லாம் எடுத்துக்கிறோம். ஆனா மூமின் அப்படிங்கிற சிஃபத்தை கொண்டு இப்ப அந்த அடிமையை நம்ம குறிப்பாக்கிட்டோம். என்ன அடிமை அவன்? மூமினான அடிமை என்று வஸ்ஃபை கொண்டு குறிப்பாக்கப்பட்டால் ஜாச அன்தக்க முபுததன், அந்த நக்கிராவாகிறது முபுததாவாக வருவது கூடும். நஹ்வு கௌலிஹி தாலா வல அபுதும் முஃமினுன் ஹைரும் மின் முஷ்ரிக்கின், மூமினான அடிமையாகிறவர் முஷ்ரிக்கை விட சிறந்தவராக இருக்கும்.